வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா சில்கில் full saree, Dola silk full saree joint ரேட்டில் தர்றேம்மா உங்களுக்கு. ஆடி ஆஃபர் வெறும் 350 ரூபா தான். வெறும் 350 ரூபாய்க்கு டோலாவில் ஃபுல் சாரிம்மா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பர் மெட்டீரியல், சூப்பர் கலெக்ஷன். ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன மிஸ்பிரிண்ட், அந்த மாதிரி சின்ன டிஃபெக்ட் தாம்மா வரும், டேமேஜ்லாம் வராது, சின்ன மிஸ்பிரிண்ட் வரும். இது வந்து ரெட்டப்பட்ட பார்டரு சூப்பராக இருக்குது. இது ஜாயிண்ட்டே வந்து நம்ம 350 300 போட்டோம். உங்களுக்கு இந்த வாட்டி ஆஃபரில் 350க்கு ஃபுல் சாரியே போடுறோம். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு சாரியை பிரித்து உங்களுக்கு அளந்து தெளிவாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதை காட்டுமா, இப்படி காட்டு. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6, 6.5 மீட்டருமா. உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து 6.5 மீட்ரு சால்டாக வருது. அதனால எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிறவங்களும் நல்லா தாராளமாக கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன மிஸ்பிரிண்ட் வரதான் செய்யும். இங்கே பாருங்கள், இந்த காட்டுமா ஜூம் பண்ணி. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன மிஸ்டேக் வரும், மைனர் டிஃபெக்ட். அதனால தான் இது வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் ரேட்டில் போடுறேன். வெறும் 350 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துங்க. 2 சாரிக்கு வந்து 700 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 800 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டல் கனரா பேங்க் நடுவில் இருக்குமா நம்ம கடை. இது சாரியோட டிசைன்மா, இது பல்லு டிசைன். இது சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாம செய்யும். நீங்கள் அது வாங்கிட்டு பெருசாக ஜூம் பண்ணி காமிச்சு இப்படி பாய் அப்படி பாய் தயவுசெய்து சொல்லாதீங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரி தான் இது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் சும்மா சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு துணியுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா. இது பென்னி சில்க் மாதிரி இருக்குமா இது. இது பாருங்க, எல்லாமே செம்ம கலெக்ஷன். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. கீழே வந்து மீடியம் பார்டரு, மேலே சின்ன பார்டரு. இது வந்து பல்லு, இது வந்து சாரியோட டிசைன். ஓகேங்களா? வெறும் 350 ரூபா தான். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இது வந்து சாரியோட டிசைன் ப்ளூ கலரு, இந்த பிங்க் வந்து பல்லு. ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். அடுத்து பாருங்க, இந்த பிச்சுவா டிசைன் எல்லாரும் ரொம்ப விரும்பி கேட்குற டிசைனு. இதில் வந்து ஒரு கலர் வந்திருக்கு. இந்த பாருங்க, கலம்காரி பிச்சுவா பிளாக்கு சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதையும் பிரிச்சே காமிச்சிடுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்க. வேற லெவலில் சூப்பராக இருக்குது பாருங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாம செய்யும். நான் சொல்லியே போடுறேம்மா, உங்களுக்கு 100க்கு 100 தடவை சொல்லிடுறேன். அப்புறம் வாங்கிட்டு ஒரு சில சகோதரிகள் இல்லை பாய் அப்படி பாய் சொல்கிறாங்க, கோச்சிக்கிறாம பார்த்து எடுத்துங்கம்மா. இது 350 ரூபாய்க்கு உங்களுக்கு ஜாயின்ட் சேலை ரேட்டில் தர்றேம்மா. இங்கே பாருங்கள், ப்ளவுஸு எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம நேற்று போட்ட லட்சுமிபதி சாரி நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க.
மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. திருப்பி 2 பார்சல் ஆர்டர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு இந்த வீக்கில் அடுத்த வீக்கில் வரும். கோச்சிக்காமல் வந்து வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. இன்றைக்கே வந்து ஒரு 4-5 பேர்த்துக்கு வீடியோ கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த சகோதரியெல்லாம் கோச்சிக்காமல் மன்னிச்சுங்க. ஏன்னா பண்ண முடியலை, கடையில் கூட்டமாக இருந்துச்சு, அதனால் வீடியோ கால் பண்ண முடியல. திருப்பி வரும், நியூ ஸ்டாக் வந்தோடனே பார்த்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இது அந்த பட்டர்ஃப்ளை வந்து சாரீ டிசைனு, இது பல்லு, இது வந்து முந்து இது. இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸு, இதுதான் சாரீ டிசைன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. 350 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன்மா, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்கள், பென்னி சில்க் மாதிரி இருக்குது. இது வந்து டோலா சில்க் மாதிரியே தெரியல, அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பல்லு டிசைனு, இது சாரீ டிசைன். ஓகேங்களா? நல்லா தெளிவாக காமிச்சு தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் இல்லை பாய் நான் பார்க்கலாம் வைக்கல பாய்ன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. இந்த பிளாக் பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது பல்லு, இது சாரீ டிசைன், எல்லாமே அருமையாக இருக்குது. 350 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜாயின் சாரியில் கூட இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்க முடியாது. நம்ம ஃபுல் சாரியில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு 350க்கு, வெறும் 350 தான். இங்கே பாருங்கள், நீங்கள் மினிமம் 2 சாரி தாராளமாக எடுக்கலாம். இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செம்மையாக இருக்குது பாருங்கள். இது டோலாலே வந்து இந்த கம்பி ஜரி மாதிரி வருதுமா. இது ஒரு 3 கலர் 4 கலர் வருது, அவ்வளோதான். இந்த பாருங்க, அதுலேயே வந்து க்ரீன். இந்த பாருங்க, இது வந்து சாரியோட டிசைனு, இது பல்லு டிசைன், அவ்வளோதான். வேற லெவலில் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குமா. இது பல்லு, இது சாரி டிசைன். 350க்கு ஆடி ஆஃபர் உங்களுக்கு, ஆடி ஆஃபர், அதிரடி தள்ளுபடி. பாய் மட்டும் ஆஃபர் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறாங்க சகோதரிகள். அதனால இந்த வாட்டி உங்களுக்கு வேண்டிய பார்த்து ஆஃபர் சரியாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நிறையா இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. முன்னாடியே டக்கு டக்குன்னு கேட்குற சகோதரிகளுக்கு கொடுத்துருவேன். அப்புறம் வந்து கோச்சுக்கிறாங்க, என்ன பாய் எப்போ கேட்டாலும் சோல்டு சோல்டுன்னு சொல்கிறீங்கன்னு. நம்ம கலெக்ஷன் அந்த மாதிரி உடனே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது சாரி டிசைனு, இது பல்லு டிசைனு, பீட்ரூட் கலர். நம்ம கலெக்ஷன் அந்த மாதிரி உடனே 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 எடுத்துருவாங்க. அதனால தான் நம்ம சோல்டுன்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், இது வந்து ரெட்டப்பட்ட பார்டர், இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. சின்ன மிஸ்பிரிண்ட்டு மைனர் டிஃபெக்ட் வரதாம செய்யும். அதனால தான் இது வந்து 350ல் போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த கலருமே வந்து கலம்கரி டிசைன் தான். இங்கே பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, இதுவும் அந்த பல்லு டிசைன் இங்கே பாருங்க, கலம்கரி டிசைன். உருவம் போடாத சகோதரிகள் எடுக்க வேணாம். இது வந்து பார்டர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சும்மா வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். இதை பாருங்க, இதெல்லாம் ரெட்டப்பட்ட பார்டர், அருமையாக இருக்குது. இதெல்லாம் ஜாயிண்டில் வந்து 350 போட்ட சாரி உங்களுக்கு ஃபுல் சாரி 350க்கு வருது. எடுத்துங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. Super collections. இங்கே பாருங்கள், இது பிங்க்கு. இங்கே பாருங்கள், இது சாரியோட பல்லு, இது சாரியோட டிசைன் வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாம செய்யும் இதில் வந்து உங்களுக்கு. அதனால தான் இந்த ரேட்டில் போடுறோம், இல்லைன்னா இது ரேட்டு வேறு. உங்களுக்கு சின்ன மைனர் டிஃபெக்ட் வரனால தான் 350யில் போடுறோம். இங்கே பாருங்கள், இது சாரி டிசைன் இதுதான். இது வந்து பார்டரு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 350 ரூபா தான். இந்த பார்த்தீங்களா, இங்கே டை ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டைடு, சின்ன மிஸ்பிரிண்ட்டு, சின்ன சின்ன மைனூட்டாக பார்த்தா தான் தெரியும். நீங்கள் சாரி கட்டும் போது அவ்வளோவா தெரியாது, ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் இந்த டிஃபெக்ட் தெரியும். அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. 350 ரூபாய்க்கெல்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துங்க. 2 சாரிக்கு 700, 100 rupees courier charge, 800 போட்டு அட்ரஸ் போடக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் தெளிவாக போட்டு விடுங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், இது கூட பிங்க்கு தான். பிங்க்கில் எல்லோ, இது ரெட்டு மாதிரி தெரியும், ஆனால் பிங்க்கு. இது ராணி பிங்க்கு, பிங்க்கில் எல்லோ, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சின்ன வீடியோ தான்மா. இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே டோலா சில்கில் வந்து ஃபுல் சாரீஸ் பார்த்துருக்கோம். டோலானா டோலா மாதிரியே இருக்காது, பென்னி சில்க் மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஜாயிண்ட் ரேட்டில் ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரீ கவனமாக கேட்டுக்கோங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரீ பார்த்து பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. மினிமம் 2 சாரீ போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.